அனைவருக்கும் வணக்கம். At NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில், அதாவது காணொலியில நம்ம பார்க்க போறது காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், Magnetism and magnetic effects of current அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி, MCQ கேள்வி நம்ம பார்க்க போறோம். அந்த கேள்வி என்னது சார் அப்படின்னு சொன்னா, சம நீளமுடைய மூன்று கம்பிகள் வளைக்கப்பட்டு சுற்றுகளாக மாற்றப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில் லூப்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சுற்றுகளாக அப்படியே வளைச்சு கொண்டு வந்து சேர்த்துருக்கோம் இரண்டு முனைகளையும். ஒன்று வட்ட வடிவிலும், மற்றொன்று அரைவட்ட வடிவிலும், மூன்றாவது சதுர வடிவிலும் உள்ளது. ஆனால் எல்லாத்துக்குமே நீளம் சமம் தான், இந்த வடிவம் தான் மாறி இருக்கு. சரிங்களா? ஓகே. மூன்று சுற்றுகளின் வழியாகவும் ஒரே அளவு மின்னோட்டம் கரண்ட் செலுத்தப்பட்டு சீரான காந்தப்புலம் ஒன்றில் வைக்கப்பட்டுள்ளன. மூன்று சுற்றுகளின் எந்த வடிவமைப்பில், ஜியாமெட்ரிக்கல் ஷேப் சொல்றோம் இல்லையா, அதான் எந்த வடிவமைப்பில் உள்ள சுற்று பெரும திருப்பு விசையை உணரும். Maximum torque experienced by the loop, பெரும திருப்பு விசையை உணரும். வட்ட வடிவம், அரைவட்ட வடிவம், சதுர வடிவம், இவை அனைத்துமே என்ன சார் அர்த்தம்? மூணுலையுமே ஒரே மாதிரி தான் அந்த திருப்பு விசை இருக்கும். எதுங்கிறத பார்க்கலாமா? அதாவது திருப்பு விசை ஒரு கம்பியின் வழியாக மின்னோட்டம் பாயும் பொழுது, அது காந்தப்புலத்தில் இழுக்கும் பொழுது அதற்குண்டான திருப்பு விசைக்கு formula tau is equal to BIAN. B என்பது காந்தப்புலம், I என்பது அதில் பாய்கின்ற மின்னோட்டம், A என்பது அந்த சுற்றினுடைய குறுக்கு பரப்பு. இந்த லூப்னு சொல்றோம் இல்லையா, ஏரியா ஆஃப் the loop. N என்பது சுற்றுகளின் எண்ணிக்கை. இங்க சுற்றுகளின் எண்ணிக்கை n என்பது ஒண்ணுதான். சரியா? ஒரு வயர் தான் நீளமுள்ள கம்பி தானே, ஒரே கம்பி தான், மூணு கம்பி தனித்தனி கம்பி இருக்கு, ஒவ்வொன்றையும் ஒரு வடிவத்தில் நம்ம வச்சிருக்கோம், வட்டம், அரைவட்டம், சதுரம். சரி, அப்ப இதுல ஒரே காந்தப்புலம், அதனால பி மூணு கம்பிக்குமே ஒன்னே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஐ ஒரே கரண்ட் தான் இதுல பாஸ் ஆகுது. அப்ப பி ஐ சமம் என் எல்லாத்துக்குமே ஒண்ணுதான். அப்ப டோ என்பது ஏ மாறுமா சார்? கண்டிப்பா மாறும் இல்லையா? வட்ட வடிவம், அரைவட்டம், சதுரம், ஒன்னொன்னுக்கும் ஏரியாவுக்கு ஃபார்முலாவே தனித்தனியா இருக்கு. Tau is equal to capital A. Sir ஒரே நீளம்னா ஒரே பரப்பு தான் இருக்குமா சார்? இருக்கா சார்? சரியா? சோ திருப்பு விசை பரப்பு டோ என்பது ஏக்கு விகிதத்தில். இந்த மூன்று வடிவங்களில் வட்டம் அதிக பரப்பு கொண்டது. வட்டம் அதிக பரப்பு கொண்டது. ஓகேயா? எப்படி சார் அது அப்படின்னு சொன்னா, பொதுவாகவே இந்த ஜியோமிதி வடிவங்கள்னு சொல்றோம் இல்லையா, ஜியாமெட்ரிக்கல் ஷேப்ஸ்ல டூ டைமென்ஷனை பொறுத்த அளவுல சுற்றுகள் ஒரே மாதிரியாக இருந்தால் அவற்றை வெவ்வேறு விதமாக வடிவத்துக்கு கொண்டு வரும்போது வட்டம் அதிக பரப்பு மற்றவற்றை விட கொண்டிருக்கும். அதுதான் அதிகப்படியான பரப்பு. இதே மாதிரி தான். சோ அதனால வட்டக்கம்பியில் தான் அதிக திருப்பு விசை பெறும், மற்றதற்கு பரப்பு கம்மியா இருக்கும். அதனால டார்க் திருப்பு விசை மதிப்பும் கம்மியாக தான் இருக்கும்.
அது என்ன சார் அப்படி? இதை நம்ம மேத்ஸ்லயே ஜியாமெட்ரி அப்படிங்கிற சாப்டர்ல நம்ம படிச்சிருப்போம். சரியா? இதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட இருக்கு. அந்த 3 டைமென்ஷன் முப்பரிமாண உருவங்கள் இருக்கு இல்லையா, அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கோளம் வந்து குறைந்த ஏரியாவோட குறைந்த பரப்போட அதிக பருமனை பெற்றிருக்கும், அதிக கன அளவை பெற்றிருக்கும். அதே மாதிரி 2 டைமென்ஷன் இரு பரிமாணத்தை பொறுத்த மட்டும் வட்டம் என்பது குறைந்த சுற்றளவோடு அதிக பரப்பை பெற்றிருக்கும். இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டா தான் இந்த கேள்விக்கு வந்து நம்ம ஆன்சர் வந்து சரியான முறையில கண்டுபிடிக்க முடியும். நான் சொன்னேன் இல்லையா, முப்பரிமாணத்துல அந்த கோளத்துக்கு தான் அதிக வால்யூம், அதிக கன அளவும் குறைந்த பரப்பும் இருக்கணும். அதனால்தான் சர்ஃபேஸ் டென்ஷன், பரப்பு இழுவிசை என்கின்ற தத்துவத்தில் மழை துளிகள் எல்லாம் பொதுவாகவே துளிகள் எல்லாம் கோள வடிவில் உள்ளன. சரியா? அது கூட அந்த +1 படிக்கும்போது நீங்க படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி இங்க வட்டத்துக்கு தான் அதிக பரப்பு இருக்கும். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேயா? இதுவரைக்கும் நம்ம காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற இந்த பாடத்துல 7 கேள்விகள் நம்ம பார்த்திருக்கிறோம். இனி அடுத்த காணொலியில வேறு ஒரு பாடத்துல உள்ள கேள்விகளை பார்க்க தொடங்குவோம். தேவைப்பட்டால் இதே காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அப்படிங்கிற இந்த பாடத்துல மேலும் கேள்விகள் பின்னால நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.